Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
தூத்துக்குடியில் 20வது ஆண்டு சுனாமி தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் நாட்டுப் படகுகள் மற்றும் விசைப்படகுகள் கடலுக்கு செல்லவில்லை. மீனவர்கள் கடலில் மலர் தூவி அஞ்சலி. கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்தோனேஷியா அருகே கடலில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் சுனாமி உருவானது. இந்திய பெருங்கடலில் ஆழிப்பேரலையை உருவாக்கி இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளில் கடலோர பகுதிகளில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதில் தமிழகத்தில் ஏராளமானோர் உயிரிழந்தனர். பலத்த பொருள் சேதமும் ஏற்பட்டது. பலர் தங்கள் உடைமைகளையும் இழந்தனர். ஆண்டுதோறும் இந்த நாள் சுனாமி நினைவு தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. சுனாமி பேரழிவு ஏற்பட்டு 20வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி தூத்துக்குடியில் உள்ள நாட்டுப் படகு மற்றும் விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை. மேலும் இந்த சுனாமி ஆழிப்பேரலையில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரையில் மீனவர்கள் சார்பில் அஞ்சலி செலுத்தினர். இதில் கடலில் சுனாமி போல இயற்கை சீற்றங்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என கடல் தாய்க்கு மலர் தூவியும் பால் ஊற்றி மறைந்த தங்கள் சொந்தங்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதில் ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டனர்.
2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி கடலில் ஏற்பட்ட பெரிய மாற்றங்கள், அதாவது கடல் அலை பெரிய பெரிய அலைகளாக வந்துச்சு. கடல் சீற்றங்களால் சுனாமி என்ற ஒரு பேரலை ஒட்டுமொத்த உலக நாடையே தாக்கியது. கடல் சார்ந்த உலக நாடுகளே தாக்கியது. அந்த தாக்கியதில் எங்களோட தமிழ்நாடும் தூத்துக்குடியும் இதில் பாதிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மக்கள் உயிரிழந்தார்கள். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று அதே டிசம்பர் 26 20 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த 20 ஆண்டுகள் நிறைவடைந்த முன்னிலையில் டிசம்பர் 26 நாங்கள் திரேஸ்புரம் பகுதியில் மீனவர்களும் சங்குலி மீனவர்களும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக வேலை நிறுத்தம் செய்து கடலுக்கு செல்லாமல் இன்று ஒரு நாள் நாங்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி கடலில் பூ மாலை இது தூவி அஞ்சலி செலுத்தும் விதமாக பால் ஊற்றி அந்த கடல் தாயை பிரார்த்தனை செய்கிறோம்.